இவங்க எல்லாம் தான் எங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? குனியமுத்தூர்ல இருந்து நடந்து வந்திருக்கீங்க. எவ்வளவு நேரத்துல கிளம்புனீங்க? அஞ்சு மணிக்கு கிளம்பி இங்க பத்து மணிக்கு வந்தாச்சு நவவூர் பிரிவுக்கு. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் டீ சாப்பிடுங்க, ஃப்ரெஷ்ஷா நடக்கலாம். நானும் உங்க கூட இனிமே ஜாயின் பண்ணிக்குவேன், ஜெயந்தியும் ஜாயின் பண்ணிக்குவாங்க. எப்படியே திரும்புங்கடா. ஹலோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாம் அழகா இருக்கீங்க. ஹாய். இப்போ உங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்தவங்க இந்த டெக் ஐடி இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்காங்க அவங்க. ஓகே பாய். பாத யாத்திரையில இடையில இடையில நம்ம சந்திக்கலாம். Thank you.